Madurai வந்தாலே அவங்களோட ஸ்பெஷல் லைவே தனிதான். அடி தூள் மேம். பாவை துகில் எப்படி போயிட்டு இருக்கு?
இல்லை,
நல்லா போயிட்டு இருக்கா? சந்தோஷம். எப்ப பார்த்தாலும் உங்க இதுல யாராவது ஒரு மாடலை பார்த்துட்டு தான் இருப்போம். ம் ஹாப்பி கஸ்டமர் குளிக்க அது தப்பே இல்லை.
கஸ்டமர்
ஏய், இது என்னடா கிரீன் வருது, இதுல ப்ளூ காமிக்குதா? கரெக்டா காமிக்குதா? பாருங்க,
கொஞ்சம் மைல்டாக சேஞ்ச் ஆகா.
கொஞ்சம் மைல்டா சேஞ்சஸ் இருக்கு, ஆனா கிரீன் தான். ஷிபோரி பிரிண்ட் இதெல்லாம் கரெக்டா இருக்கும். இந்த கிரீன் மட்டும், இந்த கிரீன் ப்ளூ மட்டும் மாறும். Rate Seven double nine மட்டுமே, எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது.
Seven double nine ma'am.
டூ டோன் கலரு. பல்லு வாமா, பல்லு உனக்கு டைமே மத்தியானம் ரெண்டு மணி தான். சரி, வெயிட் பண்ணுங்க. செவன் டபுள் நைன் தான் இது எல்லாமே. மேம் இன்னொருத்தவங்க வெளியில இருக்காங்க, அவங்க சிவகாசில இருந்து, தென்காசி. ஆ வர சொல்லுங்க. பல்லு பிளவுஸ் அடா ஷிபோரி சூப்பர்ல.
ஆமாம் ma'am, running seven double nine.
ரேட் என்ன சொன்னோம்? Quality pure pure khadi linen. Linen மாதிரி இருக்கு ஆக்சுவலி. காதியோட இது லெனன் தான் சொல்லணும். Pure variety. Pallu
Running blouse.
and blouse ultimate ma'am. வேற லெவல்ல தெறிக்க விட்டுருக்காங்க. இதுவும் அதே தான், தண்ணி ஸ்பெஷல். இதெல்லாமே சுட சுட புக்கிங்க. இதெல்லாமே சுட சுட புக்கிங்க. தெறிக்க விடலாமா? பல்லு அண்ட் பிளவுஸ்.
Running
ஐயோ, ரன்னிங் பிளவுஸா? என்ன அப்படியா? எனக்கு அந்த பிளவுஸ் அப்படி தெரியுதா? ஓகே ஓகே ஓகே. என்னடா கான்ட்ராஸ்ட் வருது கான்ட்ராஸ்ட் வருதுன்னு. இதுவும் rate seven double nine தான்.
seven double nine.
எல்லாமே டூ டோன் கலர். அப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Are you ready? அவ்வளவுதான். இது
Seven double.
சூப்பரா இருக்கு. Seven double nine. Pallu blouse running.
Yes ma'am.
Seven double nine மட்டுமே. சுட சுட. மேம் யாரு?
Tenkasi.
Okay okay. Seven double nine மட்டுமே. அல்டிமேட்டா இருக்கக்கூடிய special variety seven double nine, எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது. கால் பிடிச்சிருச்சு. இது Painting work seven fifty.
Seven fifty.
Pallu one blouse. Painting work only seven fifty தான். ஹாய் மைல் ஹாய். இது seven Fifty.
Seven fifty.
ஐயோ, இதெல்லாம் என்ன ஏ பாவை துகில் அடிச்சுக்க ஒவ்வொரு லேதுரா அப்படின்ற அளவுக்கு ஆயிட்டீங்க. எனக்கு தெரிஞ்சு மதுரையில இவங்க தனி ஸ்பெஷல் மேம், தனி ஸ்பெஷல். ஏன்னா இவங்களது வந்து காதி, காதிக்குன்னே தனியா இருக்கு. செவன் ஃபிஃப்டி தான். பல்லு அண்ட் பிளவுஸ் வெறும் செவன் ஃபிஃப்டி. குட் மார்னிங் போட்டுட்டேன். சுடி லைவ்ல மார்னிங்கே போட்டேன். பல்லு பாருங்க, பெயிண்டிங் ஒர்க்க என்னடா அது, என்ன ஒரு அழகு இல்ல. நல்லா சிங்கிள் ஃபிளீட்ஸ்ல கட்டி போட்டோ ஷூட் எடுக்கணும், அப்படி இருக்கும். செவன் ஃபிஃப்டி மட்டுமே. பல்லு உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் அனுப்புங்க. இப்போ நான் உங்களுக்கு அனுப்பியிருக்கேன்ல, அந்த நம்பர் கொடுத்தேன்ல, அதில் அனுப்புங்க. செவன் ஃபிஃப்டி மட்டுமே. சுட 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 புக்கிங்க. அட்ரஸ் தக்கன்ற மாதிரி.
திரும்பி இருக்கு, திரும்பி இருக்கு புடவை, புடவை திரும்பி இருக்கு. ஆக்சுவலி புடவை வந்து மேலதான் சின்ன பார்டர், கீழே பெரிய பார்டர் வரணும். புடவையே திரும்பி இருக்கு. பல்லு அண்ட் பிளவுஸ் பரவாயில்ல. ஹாய்டா, வரேன் வரேன். ஆ ஸோ இதுவுமே seven eight fifty.
Eight fifty
பல்லு பிளவுஸ் கான்ட்ராஸ்ட். இங்க வரும்போது இங்க வரும்போது எல்லாம் இருக்காங்க. இவங்க எல்லாருமே இங்க இருந்தாங்க நான் வரும்போது.
கார் இல்ல
இல்லடா இவங்க இங்க இருந்தாங்கன்ற
போட்டு
போட்டனால
போட்டோனே யாரும் அப்படியே திருப்பிட்டு இங்க வந்துட்டாங்க.
மெசேஜ் போட்டோன்னா எப்படி கேட்டாரு?
அப்படியே ஆட்டோ திருப்பிட்டாங்க எல்லாம். இது மல்லு, அது வந்து லெனன். இது மல்லு. ரொம்ப பிளவுஸ் வந்து இதுக்கு இல்ல, மல்லுக்கு இல்ல.
ப்ளவுஸ் கிடையாது மேம். இல்லை, eight fifty ma'am.
Rate Eight fifty மட்டுமே. ம்ஹும். என்னாச்சு உங்களுக்கு? இது என்ன ஒரு என்ன ஒரு அழகியடா மாதிரியா? ஐயோ, பல்லு பிளவுஸ் ரன்னிங் நல்லா இருக்கா சுமிமா?
Running ma'am.
எடுத்துக்கோங்க. Tamil Nadu free shipping தான். ரொம்ப நல்லா இருக்கும். பாவை துகில், பாவை துகில் பியூட்டிஃபுல் சில்க் அந்த finishing. Pallu and blouse eight fifty தான், எட்நூத்தி ஐம்பது தான்.
Eight fifty
இதுவும் பிளாக் பிரிண்ட் தான். வயலட்டுக்கு அந்த கிரீன் பிளாக் பிரிண்ட். அடி தூள். Pallu and blouse rate eight fifty தான்.
eight fifty
உடனே WhatsApp, go to WhatsApp immediately. Madurai தெரிக்குது இனிமே பாருங்க. தீபாவளி மதுரை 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 மதுரை. அட்ரா அட்ரா அட்ரா. இதுக்கு மேல இன்னொரு ஆட்டம் இருக்கு பாப்பீங்க. இதுக்கு மேலதான் மதுரையோட ஆட்டத்தையே பாப்பீங்க. வேற லெவல். எப்போ அவங்க ஒரு தனி லைன்ல போயிடுவாங்க மேம். மதுரை எல்லாம் யாருக்கும் யாரும் காம்படிட்டர் கிடையாது. சூப்பரா இருக்கும். அல்டி பாருங்க, காதினா இவங்க வந்துடுறாங்க இப்ப மதுரைக்குள்ள. Khadi finishing and linen finishing. Eight eight இது எல்லாமே எயிட் ஃபிஃப்டி பிளாக் பிரிண்ட் எல்லாம்.
eight fifty அது எயிட் ஃபிஃப்டி.
இது அர்ரா சக்க two tone, two tone colour six fifty.
இது சிக்ஸ் ஃபிஃப்டி.
ஆனா பிளவுஸ் மட்டும் நினைக்கிறேன்.
ஆ ஆமாம், இல்லை ஆஃப் அண்ட் ஆஃப்.
சாரியே சூப்பரா இருக்கு சாரி.
ஆ
வெரி வெரி பியூட்டிஃபுல் தானே? ஆமா சுமி டார்லிங், ஆமாண்டா ரொம்ப நல்லா இருக்கு ரேட்டு.
six fifty ma'am.
எப்பவுமே இவங்களுக்கு பாவை துகில் வேற லெவல் மேம். வேற யூடியூப்ல இவங்களுக்குனே தனி வியூவர்ஸ் இருப்பாங்க, கஸ்டமர்ஸ் இருக்காங்க. சிக்ஸ் ஃபிஃப்டி அது. இது seven double nine.
Seven double nine
பாருங்க என்ன கலரா பா அந்ததான். Yes, very beautiful. It's a beautiful இது வார்லி பல்லு அண்ட் பிளவுஸ்
blouse contrast.
சூப்பரா இருக்கு. rate Four தேர்ட்டியா?
Four thirty ma'am.
போடுறா போடுறா புக்கிங்க. ஃபோர் தேர்ட்டி தான். நானும் how to contact ma'am, wait பண்ணுங்க. என்னை கான்டாக்ட் இப்போ தீபாவளி முடிஞ்சுதான் மேம் நான் எல்லார்ட்டையும் பேசுகிற ஐடியா. சாப்பிடல மேம், இப்போ கூட நான் இன்னும் சாப்பிடல, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. Seven four fifty four thirty அது வெரி very பியூட்டிஃபுல்லா.
Four thirty ma'am. Four double
ஆமா சுமி டார்லிங், எப்பவுமே உங்களுக்கு வேற லெவல்.
four double
வைர ஊசி மாதிரி. Four double nine pallu and blouse, blouse running four. எப்பவுமே டா இவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். லவ் பாவை துகில் லைவா சாரு எல்லாமே இதுல வந்துட்டாங்க பாருங்க.
Thank you ma'am.
உங்களுக்குன்னே ஃபேன்ஸ் இருக்காங்க அப்ப நிறைய பேர். இது எவ்வளோடா? இது இந்த பிங்க் தான் இதுல ஹை. இது என்னது?
Half and half ma'am.
Half and half, ஒரு சைடு எல்லோ ஒரு சைடு பிங்க். எவ்வளோ?
Four double nine.
Four double nine. இதுமா அப்பா இதுதான் இப்ப பயங்கரமா இருக்கு.
Four double nine. Sorry ma'am.
போங்க, ஒண்ணு வேணாம் வேண்டாம், ஒத்து ஒத்து ஆனா சொல்லுவாங்க. நீங்க கேட்டு thank you சுமிமா. இனிமே அப்படிதான் சுமிமா. பாப்ப செக்குட அவ்வளவு அழகா இருக்கக்கூடிய ஸ்பெஷல் பல்லு and blouse. Rate seven double nine மட்டுமே.
Seven double nine.
சுட சுட மதுரை கெத்து சம்கி அங்கங்க பெரிய பெரிய கோல்டன் சமிக்கி pallu and blouse. Rate seven double nine தான்.
Seven double nine.
இது எல்லாமே செவன் டபுள் நைன் தான். பல்லு அண்ட் பிளவுஸ் சூப்பரா இருக்கும் மேம். கலரு இது டிஷ்யூல என்னன்னு seven double nine pallu and blouse seven double nine தான்.
Seven double nine.
இது எல்லாமே சுட சுட புக்கிங். இது பாருங்க எப்படி இருக்குன்னு. Rate six fifty pallu and blouse only six fifty தான்.
Six fifty ma'am.
பிளைன் பிளவுஸ் வந்துரும். இது குட்டி பொண்ணு வந்திருக்கா வந்திருக்கா உட்காந்துருக்கா.
Seven fifty ma'am.
செவன் ஃபிஃப்டி ஜம்தானிலே த்ரெட்டட் ஜம்தானி சூப்பரா போயிட்டு இருக்கு மேம். வேற லெவல் ரிவ்யூ அல்டிமேட். இது polka dots seven fifty pallu and blouse எல்லாமே பிளவுஸ் இருக்கும், ரன்னிங் வரும்.
Seven fifty ma'am.
மேக்சிமம் காதிக்கு வந்து ரன்னிங் தான். இது மல்லு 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 அவ்வளோ சாஃப்ட் மல்லு.
Seven fifty ma'am. Blouse கிடையாது மேம்.
சூப்பர் அத்தே, நிஜமா சொல்றேன், காதினா பாவை துகில் தான். உங்க பேர்லயே மக்களை கவர்ந்துடுறீங்க. ரியலி I very impressed. நான் ரொம்ப ரொம்ப வாழ்த்துக்கள். Thank you Thangam, thank you தங்கம். எல்லாருக்குமே thank you so much. Free shipping Tamil Nadu.